அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு வந்து ஆல்ரெடி கிளாஸஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் டிஆர்பி சைடில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி டிஆர்பி ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. வருடா வருடாந்திர அட்டவ அட்டவணை. இந்த அட்டவணையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன போஸ்டிங்கு, எப்போ எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க, வேகன்சி எவ்வளவு அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். சேம் டைம் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு வந்து நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறோம், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ வேகன்சி வந்து இருக்க போதா, அது டீட்டெயில் எல்லாமே வந்து இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் P G T R B examination, TET exam, secondary grade teacher exam, அதே மாதிரி காலேஜ் லெக்சர் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் குவைட் பண்ணாமல் பாருங்கள். அப் டு எக்ஸாம் வர அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்டரி கிரேடு டீச்சர் எஸ்ஜிடி. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சி வந்து ஆயிரத்தி எழுநூ எழுநூற்றி அறுபத்தாறு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஜனவரி மாதம் இப்போ இந்த வீடியோ போடுற டைம்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் ஆர் டூ டேஸில், அப்படி இல்லை அப்படின்னா பொங்கலுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அப் டு எக்ஸாம் வர வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் இருக்கும். ஜனவரி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். பிப்ரவரி, மார்ச் ரெண்டு மாதம், ஏப்ரல் மூணு மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எல்லா சிலபஸ் வைஸ் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி படித்து முடித்தா தான் வந்து நம்ம பாஸ் பண்ண முடியும் இந்த செகண்டரி கிரேட் டீச்சரில், சரிங்களா? அடுத்து assistant professor in government arts and science college and college of education. Government காலேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெக்சரு லெக்சருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சி நாலாயிரம் வேகன்சி. ஆல்ரெடி இந்த வேகன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருந்தாங்க. பட் இந்த ரெக்ரூட்மெண்ட் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேஸ் இருக்குது, அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட்போன் ஆகிட்டே இருக்குது, சரிங்களா? அப்போ பிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கால்பர் ஆகுது, நாலாயிரம் வேகன்சி இருக்குது. ஜூன் மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் காண்டக்ட் பண்ணுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, இது வந்து டெட் எக்ஸாம் பேப்பர் ஒன்று, பேப்பர் டூ ஏப்ரல் மாதம் வந்து கால்பர் ஆகுது. எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை மாதம் வந்து காண்டக்ட் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தகுதி தேர்வு அப்படிங்கிறனால வந்து உங்களுக்கு வந்து வேகன்சி வந்து கொடுக்க மாட்டாங்க. அப் டு அன்லிமிட்டெட் மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் எழுதலாம். இந்த எக்ஸாம் பேப்பர் டெட் எக்ஸாம் எழுதும்போது வந்து பேப்பர் ஒன்னா பேப்பர் டூவா இதில் நம்ம பாஸ் பண்ணுற பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்டரி கிரேடு டீச்சர் பேப்பர் ஒன்று அப்படின்னா secondary grade teacher, paper two அப்படின்னா பிடி அசிஸ்டன்ட் எக்ஸாம் வந்து நம்ம மறுபடி நியமன தேர்வுக்கு வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அடுத்து போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ட், இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கால்பர் ஆகுது. வேகன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு வேகன்சி வந்து இருக்குது. இந்த வேகன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாறுதலுக்கு உட்பட்டது தான். ஏன்னா நிறையா கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாஃப் எதுவுமே இல்லாமல் தான் இருக்குது. அதனால் வந்து இரநூறு வேகன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா வந்து திங்க் பண்ண வேண்டாம். எவ்வளவு கம்மியாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தேவை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஒரே ஒரு வேகன்சி தான் வேணும். அந்த வேகன்சிக்கு நீங்கள் எவ்வளோ ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஜாப் வந்து வாங்கிடலாம். சரிங்களா? ஸோ பிஜிடிஆர்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் வந்து கால்பர் ஆகுது. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. மே அப்படின்னா ஜூன் ஜூலை ரெண்டு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கும். ஆகஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் டேஸ் இருக்கும். அது வரைக்குமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாம் பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics and physical education director grade one, அதே மாதிரி கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேட் ஒன், இந்த மாதிரி எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அகாடமி மூலமாக மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அதில் வரக்கூடிய பதினைந்தாம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா P G T R B physics Tamil medium English medium ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த கிளாஸஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ஃபார்மெட்டில் உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கே அனுப்புவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராம் ஆப்பில் குயிஸ் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அப் டு எக்ஸாம் வரைக்குமே நீங்கள் இந்த எக்ஸாமை வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி படிக்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து நம்மளால் வந்து ஹெவியாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும், படிக்க முடியும். கால்பர் ஆனதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ரிவிஷன் தான் பண்ணணுமே தவிர அந்த டயத்தில் போயிட்டு நம்மள நம்ம வந்து எல்லா மெட்டீரியலுமே வந்து தேடிட்டு இருக்கக்கூடாது. அதனால இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம அகாடமி மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil, English, maths, Tamil medium English medium, physics Tamil medium English medium, chemistry Tamil medium English medium, botany, zoology, history, geography, commerce, economics இந்த மாதிரி மேஜர் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil medium and English medium ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து இஷ்யூ பண்ணுறோம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா நிறையா பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இங்கிலீஷ் மீடியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃப்ளூன்சியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் வந்து தெரியாது, அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. ஆனால் தமிழ் மீடியத்தில் வந்து நம்ம படிக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வந்து நம்ம தாய்மொழி, அதனால் வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் ரெண்டுமே வந்து எடுத்துக்கிற முடியும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா Chief Minister Research and Fellowship C M சிஎம்ஆர்எஃப்னு ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா போட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிஹெச்டி ஹோல்டர் அந்த மாதிரி வரும். நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஜூன் மாதம் வந்து கால்பர் ஆகுது, நூற்றி இருபது வேகன்சி. செப்டம்பர் மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் இருக்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆறாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா S C E R T senior lecturer, lecturer and junior lecturer மூணு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீனியர் லெக்சர்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வேகன்சி, லெக்சர் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு வேகன்சி, சூனியர் ஜூனியர் லெக்சர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து வேகன்சி. எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் வந்து கால்பர் ஆகுது. டிசம்பர் மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்ணுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா assistant professor in government law college, அதே மாதிரி assistant professor in pre law, இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுலேயுமே வந்து ஃபஸ்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வேகன்சி, அதே ரெண்டாவது வேகன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டு தான். பிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நெக்ஸ்ட் இயர் போயிடுச்சு அதுக்குள்ளேயும், சரிங்களா? அதனால வந்து நமக்கு என்ன எக்ஸாம் வேணுமோ அந்த எக்ஸாமுக்கு நம்ம கான்சன்ட்ரேஷனோட படிக்கும்போது வந்து ஈஸியாக வந்து நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியும். நம்முடைய அகாடமி மூலமாக படித்து கொண்டிருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து இஷ்யூ பண்ணிட்டு இருக்கோம். Syllabus, previous questions, school books, U G, P G syllabus wise வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜி பிஜி படிக்கிற மாதிரி இருக்கும். அது போக ரெஃபரன்ஸ் புக்ஸு, இது எல்லாமே படிக்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும், சரிங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமாண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். டிஆர்பி சைட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. எக்ஸாம் டென்டேட்டிவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வேகன்சி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. இந்த எக்ஸாமுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மைண்டில் வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள், சரிங்களா? உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்மக்கிட்ட இணைந்துக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ஃபிஃப்டீனுக்கு மேலே வந்து கிளாஸஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். என்ன டீட்டெயில்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் வந்து டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயிலாக வந்து கேட்டுக்கோங்க, சரிங்களா? நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.